எடப்பாடியார் இனி முகமூடியார் என அழைக்கப்படுவார், டிடிவி தினகரன் விமர்சனம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லி பயணம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று இரவு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார்.
இந்த ஆலோசனைக்கு பிறகு அமித்ஷாவின் வீட்டை விட்டு காரில் வெளியேறி எடப்பாடி பழனிசாமி தனது முகத்தை மூடிக்கொண்டு செல்வதை போன்ற காணொலி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்கள் சந்திப்பின் போது டிடிவி தினகரன் பேசியதாவது:
எடப்பாடி பழனிசாமியை இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி என்று அழைக்க வேண்டும். செப்டம்பர் பதினைந்து அன்று அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் தன்மானம் தான் முக்கியம் என்று பழனிசாமி பேசினார்.
வானிலை காரணமாக தனது சுற்றுப்பயணத்தை தள்ளி வைப்பதாக கூறிவிட்டு டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்துள்ளார். இவர்களின் சந்திப்பு ஏற்கனவே ஊடகங்களில் வந்த செய்திதான். ஆனால் பொய் கூறிவிட்டு செல்வது ஏன்?
தமிழக மக்களையும் பிற அரசியல் கட்சியினரையும் இனிமேலும் பழனிசாமி ஏமாற்ற முடியாது. கூட்டணி கட்சித் தலைவரை டெல்லியில் சந்தித்துவிட்டு முகத்தை மூடிக்கொண்டு தலைவர் ஒருவர் வருவதை வரலாற்றில் யாரும் பார்த்ததில்லை. அமித்ஷாவை சந்தித்த பிறகு மற்ற அதிமுக நிர்வாகிகளை அனுப்பிவிட்டு சிறிது நேரத்திற்கு பிறகு தனது மகனுடன் பழனிசாமி வெளியேறியுள்ளார். முகத்தை இருவரும் மூடிக்கொண்டு சென்றது ஏன் என அவர்தான் சொல்ல வேண்டும்.
M. G. R. தொடங்கிய இந்த இயக்கத்தின் அடிப்படை விதி தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பது என்பது. அதைதான் ஜெயலலிதாவும் பின்பற்றினார்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அடிப்படை விதியையே மாற்றியதால் எடப்பாடி திராவிட முன்னேற்றக் கழகமாக செயல்படுகிறது. அண்ணா திமுக தற்போது இல்லை. வருகின்ற தேர்தலில் எத்தனை கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை சந்திப்பது உறுதி என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு செல்வது போன்று வெளியான வீடியோ குறித்து அதிமுக ஐடி பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பான எக்ஸ் பதிவில் அதிமுக தெரிவித்திருப்பதாவது: முகத்தை துடைப்பதை முகத்தை மூடிக்கொண்டு செல்வதாக தவறான கதையை பரப்பும் திமுக, எடப்பாடியார் ஒன்றும் ஆட்சிக்கு வருவதற்கு முன் கருப்பு பலூனை பறக்கவிட்டு ஆட்சிக்கு வந்த பின் வெள்ளை குடையுடன் செல்லவில்லை. எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக உள்துறை அமைச்சரை சந்திக்க சென்றார் என்று நாடறியும். சந்திப்பு முடிந்ததும் முகத்தை மூடிக்கொண்டு செல்லும் அவசியம் அவருக்கில்லை என்று தெரிவித்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டணியில் இணைவது குறித்து இப்போது முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.